ஹாய். திருச்சி NITயில் படிக்க தகுதி பெற்ற மாணவனை தமிழக அரசு திட்டம் எப்படி மாற்றியது என்பதன் வெளிப்படையான சாட்சியை நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். இதோ அவர் ஓர் சிறந்த முன்னோடி. அரசு உதவி, தனிப்பட்ட உழைப்பு, திட்ட வழிகாட்டுதல் இது அனைத்தும் ஒன்றிணைந்தால் சாதனை எளிதில் அடையப்படுகிறது. நான் முதல்வன் திட்டம் எப்படி ஒரு மாணவனின் வாழ்க்கையை மாற்றியதுன்னு பார்க்க போகிறோம் நம்ம. திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த R.K. ரோஷன் என்ற ஆதிதிராவிடர் சமூகத்தை சேர்ந்த மாணவன் நான் முதல்வன் திட்டத்தின் பயனாளி ஆவார். இவர் அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் பயின்று JEE, அதுக்கு எக்ஸ்பேன்ஷன் என்ன அப்படின்னோன்னா ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எனும் இந்திய அளவிலான வலுவான தேர்வில் 75% மதிப்பெண்கள் பெற்று திருச்சி NIT National Institute of Technology-இல் சேர்வதற்கு தகுதி பெற்றுள்ளார். நான் முதல்வன் திட்டம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் முதல்வன் என்பது தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட ஒரு திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில்துறை தொடர்பான வழிகாட்டி திட்டமாகும். இந்த திட்டம் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வகுப்பிற்கு வெளியே கல்வி வழிகாட்டுதல், திறன் பயிற்சி, வேலைவாய்ப்பு தகவல்கள் மற்றும் பயனுள்ள தரவுகளை வழங்குகிறது. மாணவர்கள் முன்னேற வேண்டும் என்பதே முக்கிய நோக்கமாக இருக்குது. இதோட நோக்கம் குறிப்பாக ஊரக பகுதிகளில் உள்ள மாணவர்களுக்கு ஆதரவாக செயல்படுது. இதில் ரோஷன் எப்படி பயனடைந்தார்னா, ரோஷன் ஒரு அரசு ஆதிதிராவிடர் பள்ளியில் படிச்சுட்டு வந்திருக்காரு. அவருக்கு JEE தேர்வுக்கான பயிற்சி மற்றும் வழிகாட்டுதல் இந்த திட்டத்தின் மூலம்தான் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதிக தரமான கற்றல் மூலமாக அவர் JEEயில் மிக சிறந்த மதிப்பெண்கள் பெற்று முன்னணி NITயில் சேர முடிந்தது. இது அவரது குடும்பம் மற்றும் சமூகத்திற்கே பெருமை தரும் நிகழ்வாகும். இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஒன் is திறமையான மாணவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைத்தால் ஏதாவது சாதிக்க முடியும். செகண்ட் ஒன் is அரசு திட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை நிச்சயமாக உயரும். தேர்ட் ஒன் is சமூகத்திற்குள் இருந்தாலும் முயற்சியும் உதவியும் இருந்தால் உயர்கல்வி கனவல்ல உண்மையாகும். R.K. ரோஷன் போன்ற மாணவர்கள்தான் நான் முதல்வன் திட்டத்தின் வாழும் எடுத்துக்காட்டுகள். அவரது வெற்றி தமிழ்நாட்டின் கல்வி நடவடிக்கைகள் சரியான பாதையில் இருப்பதை எடுத்துக்காட்டுகிறது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.